Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி நடிகை மறுபடியும் அவங்களோட மாசான ஒரு கம்பேக் கொடுக்க போகிறாங்க. எஸ், நம்மளுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான அம்மா கேரக்டர் பண்ணவங்க மீரா கிருஷ்ணன் மேம். இப்போ கரண்ட்டாக கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திகோட அம்மா கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அவங்க எப்போ சீரியலுக்கு வருவாங்க, அதாவது நம்மளோட தமிழும் சரஸ்வதியும் டீம் எப்போ சீரியலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. Coming soon, wait for it அப்படின்னு சொல்லி நம்மளோட மீரா கிருஷ்ணன் மேம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி coming soon, wait for it அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னவா இருக்கும்? அந்த லொக்கேஷன்லாம் பார்க்கும்போது ஒரு சீரியல் கெட்டப் தான் இருக்குது. நிறைய புது சீரியல்ஸ் வருது. நம்மளோட சன் டிவிலேயே பத்து சீரியலுக்கு மேலே வருது. அதே மாதிரி ஜீ தமிழில் ஒரு நாலஞ்சு சீரியலுக்கு வருது. அது மட்டும் கிடையாது, விஜய் டிவிலையும் சீரியல்ஸ் வருது. நம்மளோட மீரா கிருஷ்ணன் மேம் சூப்பரான ஒரு நடிகை. கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒரு புது சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காங்க போல இருக்கு. அதை பற்றி சீக்கிரமாகவே சொல்கிறேன் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஆர்வமாக இருக்குது, என்ன சீரியலாக இருக்கும் என்ன அப்படின்ட்டு. விஜய் டிவியா, ஜீ தமிழா, இல்லை சன் டிவியா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். கார்த்திக் அப்படிங்கிற கேரக்டர் நவீன் பண்ணார் இல்லையா, அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. சம்திங் is cooking அப்படின்னு சொல்லி கன்னு, லேப்டாப்பு, கூலர் அந்த மாதிரி அந்த லொக்கேஷனே பயங்கரமான ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்க மாதிரி இருக்குது அந்த இடம் பார்க்குறதுக்கு. சம்திங் ஏதோ ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னு மட்டும் தெரியுது. அப்கமிங் இவரும் ஏதாவது மூவி இல்லை சீரியல் ஏதாவது கமிட் ஆயிருக்காரா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் இதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன அப்டேட் ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த ரெண்டு பதிவை பார்க்கும்போது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தமிழும் சரஸ்வதியும் சீரியல் ஆர்டிஸ்ட்காக எவ்வளோ பேர் ரொம்பவே ஆர்வமாக காத்துட்ருக்கீங்க?